ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குட்டீஸோட லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கடைக்குட்டி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணுங்க. ஒரே லூஸ் மோஷனாக இருக்குது தீபாவளியிலேருந்து. நானும் இன்றைக்கி சரியாயிரும் நாளைக்கு சரியாயிரும்னு பார்த்துட்டே இருந்தேங்க. பட் பையன் ஒரு வாரம் ஆனோன்னா டயர்டாகிறான். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருந்து தாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். இந்த தடவை முடியாமல் தான் கூப்பிட்டுட்டு போகிறேன். அதனால் சிம்பிள் லன்ச் தாங்க. லெமன் ரைஸுங்க. கூட தொட்டுக்கிறதுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரி இருக்குங்க. ஆனால் அது பொட்டேட்டோ ஃப்ரை இல்லைங்க, கருணைக்கிழங்கு வறுவல். பசங்களுக்கு தெரியாமல் நான் செஞ்சு கொடுத்துருக்கேங்க. உருளைக்கிழங்கு நினச்சி சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா பப்பாளி வாங்கிட்டு வந்தேங்க. ஸ்நாக்ஸு இருக்கிறதையே நான் மறந்துடுறேங்க. இன்றைக்கி ஸ்கூலுக்கு கொண்டு போகணுன்னு நேற்று நைட்டு மலையில் போய் வாங்கிட்டு வந்தேங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஐட்டங்க, மதுரை கருப்பட்டி ஆப்பங்க. நானே இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேங்க. சூப்பராக இருந்தது. பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சது. ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. இன்றைக்கி லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இதாங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.